வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு எவ்வளவுதான் பொறுத்து போவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். வாழ்க்கையில கஷ்டம்னு இருக்கலாம், கஷ்டமே வாழ்க்கையே இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தருணத்துல என்ன பண்ணா கரெக்டா இருக்கும் மல்லி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு கருத்து இருக்கும். அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. சரி ஓகே, நம்ம வெண்பா அடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எவ்வளவோ நடந்துச்சு நம்ம அம்மாவுக்கு பிரச்சனைகள். இந்த பிரச்சனைகள் எல்லாம் தடுத்து நிறுத்தினா அதுக்கு ஒரே வழிதான், அதுக்கு நாம கையாளணும். ஃபர்ஸ்ட் நாம எதனா ஒரு முடிவு எடுத்தா தானே நம்ம அம்மாவை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. வர்றதோட மட்டும் இல்லாம என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு பக்கம் ஜட்ஜ் அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி, அம்மா இந்த மாதிரி தான் மேடம், எங்களுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை தந்துன்னு இருக்காங்க, எங்க அம்மாவை எங்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு நிறைய சூழ்ச்சிகள் சூழ்ச்சமம் நடந்துன்னு இருக்கு, நீங்க தான் எப்படியாவது இதுல இருந்து எங்களை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதை கேட்டதும் என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒண்ணுமே புரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு உட்கார்ந்து இருக்காங்க. சரி, வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டோமே, இதுக்கு மேல கொஞ்சம் தானே இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சைலண்டா இருக்க, நம்ம வெண்பா இப்படி செய்த காரியத்தால விஜய் ரொம்பவே கோவப்படுறாரு. மல்லி நீ தானே உஸ்பேத்தி நம்ம என் குடும்பத்து மானத்தை வாங்கறதுக்கோசமே இந்த மாதிரி பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அவ சின்ன பொண்ணு, அவளுக்கு என்ன தெரியும், இவ்வளவு அளவுக்கு அவளுக்கு மெச்சூரிட்டி எப்படி வந்துச்சு, அவ எப்படி ஜட்ஜமா போய் பார்த்தாதான் இதுக்கு விடிவு பிறக்கும்னு சொல்லிட்டு அவளே எப்படி திங்க் பண்ணா, இது எல்லாமே நீ தான் ஏத்தி விட்டுப்ப, எங்க அக்கா எனக்கு அப்பவே சொன்னா. ஓ உங்க அக்கா சொன்னாளா, உங்க அக்கா 1ன்னா 9, 9ன்னா 15ன்னு சொல்லுவா, ஏன்னா உங்க அக்காளுக்கு அதுதானே வேலை அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாரு. இப்ப என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போய் உட்கார்ந்து இருக்காங்க. சரி நடந்தது நடந்துச்சுடா, அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், அந்த முற்றுப்புள்ளி என்னவா இருந்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிருக்காங்க. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் திங்க் பண்ண இருக்க இந்த சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து விஜய் கிட்ட பேசுறாங்க. அப்பா இத பாருங்க, உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை, எங்க அம்மாவை என்கிட்ட இருக்க விடுங்க, ஃபர்ஸ்ட் இருந்த அம்மா தான் என்னை விட்டு போயிட்டாங்க, இப்ப எனக்குன்னு ஒரு அம்மா கிடைச்சாங்க, இதை ஏன் உங்களுக்கு பொறுக்க மாட்டேங்குது, எப்ப பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் சும்மா நச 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 நொய்யு நொய்யு நொய்யுன்னு அந்த ராஜேஸ்வரி பேச்சை கேட்டு நான் ஆடுறேங்க. அந்த ராஜேஸ்வரி அத்தை தான் எதுவுமே புரியாம ஒரு பக்கம் மென்டல் ஆட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னதான் தெரியும் சொல்லுங்க பாக்கலாம். அவங்களுக்கு அப்படியே சும்மா அவங்க கௌரவம் அப்படியே கிரீடம் தலையில இருந்து இறங்கிருச்சு. எங்க மல்லியம்மா நான் அவ்வளவு குறைச்சலா போயிட்டாங்களா, அவங்களுக்கு என்ன குறை இருக்கு, எல்லாத்துலயும் அவங்க பர்ஃபெக்ட், இவங்களோட குடும்பத்தை எப்படி சமாளிக்கணும், குடும்பத்துல யார் யார்கிட்ட எப்படி அனுசரிச்சு போகணும் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட மல்லியம்மாவை இவங்க வேணாம்னு சொல்றதுக்கு என்ன காரணம், இவங்க பண்ண தப்ப மல்லியம்மா தட்டி கேட்டாங்க, அதுதான் ஒரே காரணம். அந்த ரஞ்சிதம் சேஞ்ச் அப் ஜெகபம் அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் அப் தட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதனால அவங்கள ரொம்ப பிடிச்சிருச்சு அவங்களுக்கு. இதெல்லாம் புரியாம நீங்க ஒரு பக்கம் முட்டாள்தனமா முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எந்த நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நாத்தா புட்டுங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்டாலும் நச்சு நச்சு நச்சுன்னு கேக்குறாங்க. இந்த மாதிரி பட்டு பட்டு பட்டுன்னு நச்சு நச்சுன்னு கேட்குற போது நமக்கே ஒரு பக்கம் ஆச்சரியமா இருக்கு. பரவாயில்லையே, நம்ம மல்லிக்குட்டிக்குள்ள எவ்வளவு ஒரு திறமை அப்படின்ற மாதிரி நம்ம வெண்பா குட்டிகள்ல எவ்வளவு திறமைங்க. பரவாயில்ல, வெண்பா பேசுற ஒரு ஒரு வார்த்தையும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன்னா அவங்க பேசுறது எல்லாமே பாயிண்ட் ஒன்று ஒன்று கரெக்ட் தாங்க. அவங்க பேசுற ஒவ்வொரு விதம் வேற லெவல்ல தரமான விதம் தான் சொல்லலாம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you.